அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது மாணவி காவியா அவர்களின் முதலாவது நாள் குதிரை ஏற்ற பயிற்சி தான். குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா எட்டு வயது தான் ஆகுது. திருச்சியில் மிகப்பெரிய மருத்துவமனையின் நிறுவனர் மற்றும் மருத்துவருடைய மகள். அது மட்டும் இல்லாமல் குழந்தையுடைய தாத்தாவுடைய அப்பா, அதாவது கொள்ளு தாத்தா பார்த்திங்கன்னா திருச்சியில் குதிரை வச்சிட்ருந்தவங்க. தற்போது இரண்டு தலைமுறைக்கு பிறகு இந்த குழந்தை வந்து குதிரை ஏற்ற பயிற்சிக்காக வந்திருக்காங்க. நல்ல முதல் நாளே வந்து எந்த ஒரு பயமும் இல்லாமல் தானாக வந்து அருமையாக உட்காந்து குதிரையில் நல்லா வாக் போனாங்க. கூடவே வந்து முதல் நாள் பயிற்சியாக இருக்கனால கூடவே வந்து மாணவிக்கு பாதுகாப்புக்காக நாம் வந்து வள்ளி குதிரையை இயக்கிக்கிட்டு இருக்கோம். வள்ளி குதிரை இது மாதிரி சிறந்த முறையில் பாதுகாப்பான முறையில் குழந்தைகளுக்கு பாடம் கட்டி கொடுக்குறதுல பழக்கப்படுத்தப்பட்ட குதிரை. இந்த குழந்தையும் பார்த்திங்கன்னா நல்ல ஆர்வத்தோடு நல்லா கற்றுக்கிட்டாங்க. நன்றி, வணக்கம்.